சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி யாழ் பல்கலையில் பறந்த கருப்பு கொடிகள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் மோப்பநாயுடன் விசேட சோதனை நடவடிக்கை. சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழில் தேசிய கொடியை ஏந்தி பேரணி. சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடகிழக்கில் போராட்டம். வடக்கு மக்களின் எதிர்பார்ப்பை நாம் நிச்சயம் நிறைவேற்றுவோம், ஜனாதிபதி உறுதி. அரசியல்வாதிகளுக்காக வீதிகளை மூடுவதில்லை, திட்டவட்டமாக கூறும் போலீசார். நாட்டில் 68 பேருக்கு எதிராக பெறப்பட்டுள்ள சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை. அரசு தலைவரை வழிநடத்தும் புதிய சட்டம் உருவாக்கப்பட வேண்டும், கர்தினால் மல்கம் ரஞ்சித். வெளிநாட்டில் உள்ள சாணக்கியனுக்கு எதிராக தடை உத்தரவு. நிப்போன் பவுண்டேஷனின் நிதி பங்களிப்பில் வடக்கு மாகாணத்தில் 95 பாடசாலைகள் புனரமைப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக நினைவு கூறும் முகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது.
இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை தமிழர் பிரதேசங்களில் கரிநாளாக வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இந்நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கொடிக்கம்பத்தில் மாணவர்களினால் கருப்பு கொடி ஏற்றப்பட்டதுடன் பல்கலைக்கழக சூழலிலும் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டது. 77வது சுதந்திர தினம் நாடளாவிய ரீதியில் இன்று கொண்டாடப்படுகின்ற நிலையில் சுதந்திர தினத்தை கரிநாளாக வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களினால் பல்கலைக்கழக ஒன்றில் கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது.
சுதந்திர தினமான இன்று யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்து 17 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். அத்துடன் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர்.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் எஸ். இந்திரகுமார் தலைமையில் கைதிகள் விடுவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இவர்களில் பெண்ணொருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் குறிப்பிட்டார். 77வது சுதந்திர தினமான இன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் இரத்த தான நிகழ்வும் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை இரத்த தானம் இடம்பெற்றது. இரத்த தான முகாம் நிகழ்வில் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள், விசேட அதிரடிப்படையினர் என பல குருதி கொடையாளர்களும் கலந்து கொண்டனர். இதே நேரம் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு வவுனியா சிறைச்சாலையில் இருந்து இருவர் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடு பூராகவும் உள்ள சிறைச்சாலைகளில் இருந்து கைதிகள் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுவிக்கப்படும் ஒரு அங்கமாக இன்றைய தினம் வவுனியாவிலும் சிறு குற்றங்களில் ஈடுபட்ட இரு கைதிகள் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கையினை விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து இன்று மேற்கொண்டனர்.
தெற்கில் இருந்து வடக்கிற்கு செல்லும் A9 பிரதான வீதியில் தாண்டிக்குளம் பகுதியில் 3 இடங்களில் மோப்ப நாய்களின் உதவியுடன் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும் வாகனங்கள் இரு இடங்களில் வழிமறிக்கப்பட்டு வாகன ஆவணங்கள் சோதிக்கப்பட்டதுடன் மோப்ப நாய்களின் உதவியுடன் வாகனங்களின் உட்பகுதியும் சோதனை செய்யப்பட்டது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும் வாகனங்கள் ஓரிடத்தில் வழிமறிக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மோட்டார் சைக்கிள்கள், பேருந்துகள், பார ஊர்திகள் மற்றும் சொகுசு வாகனங்கள் என பலதும் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதில் விசேட அதிரடிப்படையினர், ஆண் பெண் போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் ஏற்பாட்டில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
கிளிநொச்சி மாவட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளது ஏற்பாட்டில் சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. 77வது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி பழைய கச்சேரி வரை முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேவேளை பல்வேறு அழுத்தங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் மத்தியில் இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தினை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. செங்கலடி சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களை சேர்ந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கையின் சுதந்திர தினம் எங்களுக்கு கரிநாள், நீங்கள் சுதந்திரம் அனுபவிக்கும் போது நாங்கள் ஒடுக்கப்படுவதா? உங்களுக்கு சுதந்திர நாள், எங்களுக்கு திண்டாட்ட நாள். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எங்கே? எமது மேய்ச்சல் தரை எமக்கு வேண்டும். நிம்மதியில்லாத நாட்டில் சுதந்திரம் எதற்கு? சுதந்திரம் இல்லாத நாட்டில் சுதந்திர தினம் எதற்கு? எங்கே எங்கே உறவுகள் எங்கே என்று பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது கொம்மாதுறை பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக கவனயீர்ப்பு போராட்டத்தினை தொடர்ந்து சர்வதேச சமூகத்துக்கு அனுப்புவதற்கான மகஜர் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்க தலைவி செல்வராணியினால் வாசிக்கப்பட்டு வழங்கி வைக்கப்பட்டது. இன்றைய தினம் காலை தொடக்கம் 3 மாவட்டங்களிலும் புலனாய்வாளர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் உறுப்பினர்களை அச்சுறுத்திய நிலையிலும் மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதாக மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்திருந்தார்.
இந்த தமிழர்களின் சுதந்திர தினம் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தமிழர்களுக்கு இல்லை, ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் என்று அரசாங்கம் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழர்களாக எங்களுக்கு எந்த சுதந்திரமும் கிடைக்காத வண்ணம் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி செய்வது வழக்கம் தமிழர்களாகிய நாங்கள். ஆனால் இந்த இம்முறை மட்டக்களப்பில் அம்பாறை திருகோணமலை மட்டக்களப்பை சேர்ந்த மக்களாக மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பார்க் வரைக்கும் எங்களுடைய இந்த பேரணியை ஒழுங்கு செய்திருந்தோம். ஆனால் இங்கு மட்டக்களப்பு நீதிமன்ற தடை உத்தரவுக்கு 7 பேருக்கு தடை உத்தரவை தந்து அந்த எல்லை பகுதிக்குள் இந்த போராட்டமோ பேரணியோ எதுவும் நடக்கக்கூடாது, சுதந்திர தினத்துக்கு எந்த ஒரு இதுவும் நடக்கக்கூடாது, இது சுதந்திரமான நாடு என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தை சேர்ந்த போலீசாரால் நீதிமன்ற தடை உத்தரவுகளை எடுத்து மக்களை குழப்பி, ஒவ்வொரு மக்களையும் குழப்பி ஊர் ஊராக சென்று நாங்கள் பிடித்த வாகனங்களை எல்லாம் நிறுத்தி மக்களுக்கு வீடு வீடாக RDS ஊடாக அறிவிச்சு ஒருத்தரும் இதுல பங்கு பெற்றக்கூடாது என்று பயங்கரமான அச்சுறுத்தலை தந்து மக்களை திசை திருப்பி எங்களை இதுதானே அந்த இலங்கையின் சுதந்திரம், எங்களோட உறவுகளை கேட்கிறது, எங்களோட உரிமைகளை கேட்கிறது, எங்களோட நிலங்களை கேட்கிறது, தமிழர்கள உரிமையை கேட்க இயலாத இந்த நாட்டில் இதுதானே சுதந்திர தினம். இன்றைக்கு எங்களை திசை திருப்பி நாங்க அங்க செய்யலாம நாங்க இந்த செங்கலடிக்கு வந்து நாங்க என்ன பயங்கரவாதிகளா? சுதந்திரமாக எங்கட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்க முடியல, சுதந்திரமான எங்கட நிலங்களை எங்களுக்கு தாங்கன்னு கேட்க முடியல, நாங்க சுதந்திரமாக நாங்க ஒரு இடத்துல போயிருந்து எங்களுக்காக கதைக்க முடியல. ஆனால் இலங்கையின் சுதந்திர தினமாம், இலங்கையின் சுதந்திர தினமாம், புதிய அரசாங்கம் வந்திருக்காம். இலங்கையில அவங்களுக்கு ஒரு கால அவகாசத்தை எங்களை கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இப்படியான வேலைகளை தான் இலங்கை அரசாங்கம் செய்து கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி மக்கள் மண்டைகளை கழுவ பார்க்கின்றார்கள். எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு நீதி தராமல் பௌத்த இனவாதத்தை காப்பாற்றுறதுக்கு பழைய அரசியல்வாதிகளையும் குற்றவாளிகளையும் பாதுகாக்கிறதுக்கான இப்ப புதிய அரசாங்கம் புதிய நடைமுறைகளை கொண்டு வந்து தமிழ் மக்களை ஏமாற்றி எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்காத வண்ணம் இவ்வாறான அடாவடித்தனங்களை பண்ணி எங்களோட வீடு வீடா கேட் கேட்டா உடைச்சி வீட்டுகளுக்கு பூந்து எங்களுக்கு அந்த தடை உத்தரவை தாரத்துக்கு தேடி எங்களோட உறவினர்களை எல்லாம் துன்புறுத்தி நாங்க எங்களோட வீட்டுகள்ல இருக்கல வண்ணத்துக்கு நாங்க வேற இடத்துக்கு ஓடி ஒழிக்கிற இந்த அரசாங்கம் தானா ஒரு சுதந்திர அரசாங்கம்? எங்களோட வீட்டுல சுதந்திரமாக இருந்து எங்களோட உணர்வுகளையும் எங்களோட உரிமைகளையும் கேட்க இயலாத ஒரு சூழல்ல தான் இந்த புதிய அரசாங்கமும் இருக்குது. இது நேற்று முன்தினம், நேற்றைய தினம், இன்றைய தினம், நேற்றைய முன்தினம் நடந்த இந்த அரசாங்கத்தின் கெடுபிடிகள், இந்த அரசாங்கமும் ஒரு முகமூடி என்றதை அவங்களே கிழித்து காட்டியிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை தான் திரும்ப திரும்ப அடிக்கிறார்கள். எங்களுக்கு கேட்கிறோம் நாங்க எங்களோட உறவுகளை கையில கொடுத்த எங்களோட பிள்ளைகளை கேட்கிறோம். வீட்டில இருந்து கண்ணுக்கு முன்னுக்கு இழுத்து சென்ற எங்களோட கணவன்மார கேட்கிறோம். வாழ்க்கையை தொலைச்சி 15 வருஷமா தெருக்கல்ல நாங்க நிக்கிறோம். இன்றைக்கு தேடிக்கொண்டு இருந்த அம்மாக்கள் 300க்கும் மேற்பட்ட தாய்மாரை நாங்க இன்றைக்கு இழந்து நிக்கிறோம். சாட்சியங்களை அழிக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கல. எக்காரணம் கொண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல போய் குற்றவாளிகளை போர்க்குற்றம் செய்தவர்களை நிறுத்த மாட்டோம் என்று சொல்ற இந்த புதிய அரசாங்கம் எங்களுக்கு நீதி இந்த நாட்டுக்குள்ள கிடைக்குமா? கிடைக்காது. ஆகவே இது எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டுமெண்டா சர்வதேச விசாரணை தலையீடு, சர்வதேசம் எங்களை உற்று நோக்கி எங்களுக்கான தீர்வை பெற்று தர வேண்டும் என்று இந்த இலங்கையின் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கிறோம் நாங்க. இன்றைக்காவது எங்களுடைய அடக்குமுறைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு சுதந்திரம் இதுதானா என்ற கேள்வியோட இன்றைய இந்த ஊடக வாயிலாக உலகளாவிய ரீதியா நாங்க எடுத்து கூற இந்த அத்தனை மக்களும் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நன்றி.
தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் தேசிய கொடிகளை ஏந்தியவாறு பேரணி முன்னெடுக்கப்பட்டது.
ஐக்கிய இளைஞர் இயக்கம் என்ற அனாமதேய அமைப்பின் பெயரில் யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் ஆரம்பித்த பேரணி யாழ் நகரை வலம் வந்தது. இதன்போது நடைபவனியாகவும் மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களிலும் தேசிய கொடியை ஏந்தியவாறு பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். குறித்த பேரணியின் ஆரம்பத்தில் தமிழ் எழுத்து பிழைகளுடன் பதாகை ஒன்று தாங்கிச் செல்லப்பட்டமை தென்னிலங்கை தரப்புகளின் பின்னணியில் இயங்கும் அமைப்புகளின் ஏற்பாடாக இருக்குமோ என்ற சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. பேரணியில் பங்கேற்ற கணிசமான வாகனங்கள் வெளிமாகாணங்களில் பதிவை கொண்டிருந்தமை அவதானிக்கப்பட்டதுடன் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டவர்களை கணிசமாக பங்கேற்றனர்.
வடக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிச்சயம் நிறைவேற்றுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
குருநாகலையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: நான் யாழ்ப்பாணம் சென்றிருந்தேன். யாழ் மக்கள் முதன்முறையாக தெற்கு அரசு மீது, தெற்கு தலைவர்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளதை காண முடிந்தது. இது மிக முக்கியமாகும். வடக்கில் உள்ள சில தலைவர்கள் தனிநாடு தருகின்றோம் என கூறிய போதும், அரசியல் பரம்பரையில் வந்தவர்கள் இருக்கின்ற போதிலும் மக்கள் எம்மை தேர்வு செய்தனர். அவர்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அவற்றை நாம் நிறைவேற்ற வேண்டும். எம்மிடையே மீண்டும் பிரிவினைவாதம், போர், நம்பிக்கை இனம் என்பன இல்லாத அனைவரும் ஒன்றிணையக்கூடிய நாடொன்றை கட்டி எழுப்ப வேண்டும். அதற்குரிய ஆசீர்வாதம் வடக்கு மக்களிடம் இருந்து கிடைத்துள்ளது. 30 வருட கால போர் மற்றும் அரசியல் காரணங்களால் வடக்கு பகுதிக்கு அபிவிருத்திகள் சென்றடையவில்லை. அந்த பகுதி மக்களின் பிரச்சினைகளை வேகமாக தீர்க்க வேண்டும். இது எமது பிரதான கடமையாகும். இனவாதம் மற்றும் மதவாதம் தலை தூக்குவதற்கு நாம் இடமளியோம் என்றும் கூறினார்.
முக்கியஸ்தர்களின் வாகன போக்குவரத்துக்களை எளிதாக்குவதற்காக வீதி மூடல்களை நடைமுறைப்படுத்துவதில்லை என இலங்கை போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது.
கொழும்பில் உள்ள ஒரு வீதியை முக்கியஸ்தர்களின் வாகன தொடரணிக்கு வசதியாக போலீசார் மூடுவதை காட்டும் காணொலி வெளியாகியுள்ளமை தொடர்பிலேயே இலங்கை போலீசின் போக்குவரத்து பாதுகாப்பு பிரிவு பொறுப்பதிகாரி இந்திக ஹப்புகொட இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் காணொலியில் காட்டப்பட்டது அண்மைய சம்பவம் அல்ல என்றும் அது பல ஆண்டுகளுக்கு முன்னர் எடுக்கப்பட்டவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொலி தொடர்பில் முன்னதாகவே போலீசார் அறிந்திருந்ததாக இந்திக கப்புகொட தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்ற செயல்களை ஒழுங்குபடுத்துபவர்களுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்ற செயல்களை ஒழுங்குபடுத்தும் 68 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த ஞாயிற்றுக்கிழமை துபாயில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் நமக்கு அறிவித்துள்ளனர். எனவே குறித்த சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 11 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கமைய திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 5 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன்போது 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். அதேபோன்று இதர காரணங்களால் மேலும் 6 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய போலீசார் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதேவேளை மன்னார் மேல் நீதிமன்றத்துக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் 20 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஒரு கை துப்பாக்கி 3T56 ரக துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் அண்மையில் கல்கிசை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியும் மீட்கப்பட்டிருந்தது என கூறியுள்ளார்.
இலங்கை மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொண்டு வரும் பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் சட்ட சீர்திருத்தங்களுக்கு கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் இன்று அழைப்பு விடுத்துள்ளார்.
இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை குறிக்கும் சிறப்பு வழிபாட்டின் போது கர்தினால் ரஞ்சித் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், இணைய பாதுகாப்பு யோசனை ரத்து மற்றும் அதிகாரத்தையும் சலுகைகளையும் அனுபவிப்பதை விட மக்களுக்கு சேவை செய்ய அரசு தலைவரை வழிநடத்தும் புதிய சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இவ்வாறான நடவடிக்கைகள் மூலமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இன அழிப்பு விடயத்தில் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் உள்ளனர் என வேலன் சுவாமிகள் கடுமையாக சாடியுள்ளார்.
யாழ் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்னால் இன்றைய தினம் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாங்கள் எங்கள் உரிமைக்காக இன்று முன்னெடுத்துள்ள இந்த போராட்டத்தின் போது காவல்துறையினர் மற்றும் புலனாய்வுத்துறையினர் என அனைவரும் எங்களை சுற்றி நின்று அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்றனர். அதோடு புகைப்படங்களையும் அவர்கள் எடுக்க முற்படுகின்றனர். இவ்வாறு இலங்கை அரசின் நடவடிக்கைக்கும் அச்சுறுத்தலுக்கும் இடையில் இன்றைய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடு சென்றுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எதிராக மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
துருக்கியில் செயற்கை நுண்ணறிவு அதாவது AI சம்பந்தமான செயலமர்வில் கலந்து கொள்ள சாணக்கியன் சென்றுள்ள நிலையில் இலங்கை குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு 106(1), 2, 3 கீழ் இந்த தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. மேற்படி விடயம் சம்பந்தமாக மட்டக்களப்பு தலைமை காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியினால் மன்றுக்கு தாக்கல் செய்துள்ள அறிக்கையை ஆராய்ந்த மன்று பின்வருமாறு தடை உத்தரவு ஒன்றினை பிறப்பிப்பதற்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் சாணக்கியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் சுதந்திர தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி கொண்டாடப்பட வேண்டியது என இலங்கை ஜனநாயக குடியரசின் அரசியலமைப்பின் 8வது சரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த தினத்தில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா பிரதேசத்தில் நடைபெற இருக்கும் சுதந்திர தின நிகழ்வுகளை பாதிக்கும் வகையிலான எந்தவொரு ஆர்ப்பாட்டத்தையும் சட்டவிரோத செயற்பாடுகளையும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குட்பட்ட எந்தவொரு பகுதியிலும் மேற்கொள்ளக்கூடாதென தடை உத்தரவு எனக்கும் இன்னும் பலருக்கும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிப்போன் பவுண்டேஷனின் நிதி பங்களிப்பில் வடக்கு மாகாணத்தில் 95 பாடசாலைகள் புனரமைக்கப்படவுள்ள நிலையில் இன்றைய தினம் நிப்போன் பவுண்டேஷனின் தலைவர் யோகி சசஸ்காவா பாடசாலை ஒன்றை பார்வையிட்டார்.
நிப்போன் ஃபவுண்டேஷனின் தலைவர் மிஸ்டர் யோகி சசவாகா நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். இந்நிலையில் இன்று காலை 8:30 மணியளவில் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஸ்ரீ சுப்பிரமணிய மகளிர் வித்தியாலயத்துக்கு விஜயம் மேற்கொண்டார். நிப்போன் ஃபவுண்டேஷனினால் 9.9 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியில் வடக்கு மாகாணத்தில் யுத்தத்தினால் சேதமடைந்த 95 பாடசாலைகளை புனரமைக்கும் வேலை திட்டமானது 2025 மார்ச் தொடங்கப்படவுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் குறித்த பாடசாலையும் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் பாடசாலையினை நிப்போன் ஃபவுண்டேஷனின் தலைவர் பார்வையிட்டார். இதன்போது மாணவர்களின் பேண்ட் வாத்திய வரவேற்பு மற்றும் கலாச்சார நடனத்துடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது மாணவர்கள் தமது பாடசாலையில் காணப்படும் குறைபாடுகளை சுட்டிக்காட்டி புனரமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்தனர். இதன்போது நிப்போன் ஃபவுண்டேஷன் குழுவினர், சேவாலங்கா ஃபவுண்டேஷன் தலைவர் மற்றும் குழுவினர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஆகியோரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.